வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். உலகத்தில் ஏற்பட இருக்கும் மற்றும் ஒரு போர், அமெரிக்கா எச்சரிக்கை. லெபனானில் ஒரு இஸ்ரேலிய தாக்குதல் ஈரான் மற்றும் ஈரானுடன் இணைந்த போராளிகளை ஈர்க்கும் ஒரு பரந்த மோதலின் அபாயத்தை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது என உயர்மட்ட அமெரிக்க ஜெனரல் எச்சரித்துள்ளார். ஹமாஸ் அமைப்புடனான போரை முடிவுக்கு கொண்டு வரவுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். எனினும் லெபனான் யுத்தம் குறித்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பை எதிர்கொள்வதற்காக இஸ்ரேல் தனது வடபகுதி எல்லைக்கு மேலும் படையினரை அனுப்ப உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஆழமான ராணுவ ஒத்துழைப்பு, உலக நாடுகள் கண்டனம். வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஆழமான ராணுவ ஒத்துழைப்பை தென்கொரியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பானின் மூத்த அதிகாரிகள் கடுமையான வார்த்தைகளில் கண்டனம் செய்தனர். புட்டினின் சமீபத்திய பியோங்யாங்கிற்கு வருகை கடுமையான கவலையை தூண்டியது என சியோலின் வெளியுறவு அமைச்சகம் திங்களன்று வெளியிட்ட கூட்டறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேற்குலக நாடுகளால் ரஷ்யாவுக்கு அதிகரிக்கும் ஆபத்து, அணுசக்தி கோட்பாட்டை மாற்றியமைக்கும் புட்டின். உலகின் மிகப்பெரிய அணுசக்தி நாடான ரஷ்யா அதன் அணுசக்தி கோட்பாட்டை புதுப்பிக்க தொடங்கியுள்ளதாக கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். அச்சுறுத்தல்கள் அதிகரித்தால் அணுவாயுதங்களை பயன்படுத்துவதற்கான உத்தியோகபூர்வ கொள்கையில் நிர்ணயிக்கப்பட்ட முடிவெடுக்கும் நேரத்தை மொஸ்கோ குறைக்கலாம் என ரஷ்ய நாடாளுமன்றத்தின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். அத்தகைய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான நிபந்தனைகளை அமைத்து ரஷ்யா தனது அதிகாரப்பூர்வ அணுசக்தி கோட்பாட்டை மாற்றக்கூடும் என்று புட்டின் எச்சரித்தமை குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு தேர்தலில் வலதுசாரிகளின் வெற்றியை எதிர்பார்க்கும் ஜெர்மனிய தலைவர். பிரெஞ்சு பொதுத் தேர்தலில் வலதுசாரியின் வெற்றியை எதிர்பார்ப்பதாக ஜெர்மனியின் தலைவர் ஓலாப் ஸ்கால்ஸ் தெரிவித்துள்ளார். நான் பிரெஞ்சு தேர்தலை பெரிதும் எதிர்பார்க்கிறேன். மரீன் லூ பென் அல்லாத கட்சிகள் வெற்றி பெறும் என நான் நம்புகிறேன். ஆனால் அதனை பிரெஞ்சு மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என தெரிவித்தார். சுற்றுலா பயணிகள் மீதான தடையை நீக்கிய இத்தாலி. இத்தாலிய தீவான காப்ரியில் நீர் விநியோகத்தில் சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பிறகு சுற்றுலா பயணிகளுக்கான தடையை அரசாங்கம் நீக்கியது. காப்ரியின் மேயர் பாலோ ஃபால்கோ நிலப்பரப்பிலிருந்து தண்ணீர் வருவதை தடுக்கும் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டதை அடுத்து தடை நீக்கப்பட்டதாக தெரிவித்தார். இங்கிலாந்தின் பெரும்பாலான பகுதிகளில் மஞ்சள் வெப்ப சுகாதார எச்சரிக்கை. இங்கிலாந்தின் பகல் நேர வெப்பநிலை முப்பது பாகை செல்சியஸாக இருக்கும் என்பதால் பெரும்பாலான பகுதிகளில் மஞ்சள் வெப்ப சுகாதார எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த சில நாட்களில் இங்கிலாந்து முழுவதும் வெப்பமான காற்று வடக்கு நோக்கி வீசுவதால் கோடையின் அதிகபட்ச வெப்பநிலையை கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜெர்மனியில் உள்ள நகரம் ஒன்றில் புறாக்களை கொல்ல முடிவு. ஜெர்மனியில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் உள்ள அனைத்து புறாக்களையும் கொல்ல அந்நகர அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பொது வாக்கெடுப்பு நடத்தி ஊர் மக்களின் சம்மதம் பெற்ற பிறகே புறாக்கள் கொல்லப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கொட்டும் மழையில் அரசு அலுவலகம் முன் திரண்ட நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோர். நாடு கடத்தல் முதலான பல்வேறு விடயங்களுக்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் கொட்டும் மழையில் அரசு அலுவலகத்தின் முன் நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் திரண்டு பேரணிகள் நடத்தினர். சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட எரித்திரியா நாட்டவர்கள் சுமார் முன்னூறு பேர் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களை ருவாண்டா போன்ற ஒரு நாட்டிற்கு நாடு கடத்த சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் திட்டமிட்டு வருகிறார்கள்.